ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு பீட்ரூட்டை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பீட்ரூட்டு நான் ஒரு மீடியம் சைஸ் இருக்குங்க, 2 பீட்ரூட் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு குக்கர் நல்லா காயட்டும். பாருங்கள், குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நம்ம வதக்குனா போதும். ஏன்னா குக்கரில் தானே வைக்க போகிறோம், நல்லாவே வெந்துடும். அதனால் ஒரு பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கிக்கலாம். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நான் இஞ்சியும் பூண்டும் நல்லா நச்சு வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி போடும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம பேஸ்ட்டாக போடுறத விட இந்த மாதிரி போடும்போது இன்னும் நமக்கு வாசனையும் அதிகமாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா வாசனை போக வதக்கிக்கலாம். பச்சை வாடை போகிற அளவு வதக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 2 தக்காளி பழுத்த தக்காளி எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். பாருங்க, தக்காளி நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு இருக்கும் கார மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். வரமிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறம் இதுலேயே 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. பாருங்க, இதோட மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டு இதோட சேர்த்துடலாம். பாருங்க, சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நமக்கு எண்ணெயிலேயே பீட்ரூட்டு நல்லா வேகணும். சுருள சுருள வதக்கிக்கலாம்.
பாருங்கள், பீட்ரூட் வதங்கும் போதே அதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு இருக்கும், அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு இருக்கும். சோம்பை சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். வந்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா நல்லா அரைச்சாச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டையும் அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பத்தாத உப்பு சேர்த்துக்கோங்க, ஏன்னா ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பத்துற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுக்க போகிறோம். பாருங்கள், இது கொஞ்சம் சிவப்பு கலரில் தான் இருக்கும் பீட்ரூட் சேர்த்துருக்கனால. ஆனால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 விசில் வந்துருச்சு. விசில்லாம் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக நமக்கு குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணதும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுறணும் நல்லா. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஒரு 2 நிமிஷம் கூட போதும், 5 நிமிஷம் கூட தேவையில்லை. ஒரு 2 நிமிஷம், ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. சூப்பராக நமக்கு பீட்ரூட் குழம்பு கிரேவின்னு கூட சொல்லலாம். இதை சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.